பிரான்சில் அடையாளம் ஆவணங்கள் மற்றும் கடவுச்சீட்டுகளில் ஏற்படும் மோசடிகளை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய கண்டுபிடிப்பு உலகின் முதல் பாதுகாப்பான பிளாஸ்டிக் என அழைக்கப்படும் ஸ்மார்ட் பிளாஸ்டிக் ஆகும். இது ஒரு ஆவணம் உண்மையானதா என்பதனை எளிமையான படிகள் மூலம் உடனடியாக தீர்மானிக்க உதவுகிறது. இந்த பிளாஸ்டிக்கின் முக்கிய அம்சம் அடையாள ஆவணங்களில் ஈஃபில் கோபுரம் அல்லது சிறிய உருவ சின்னம் போன்ற சிறிய பிளாஸ்டிக் பிக்டோகிராம்களை பொருத்துவதாகும். இந்த சின்னங்கள் முதல் பார்வையில் வெளிப்படையாக தெரிந்தாலும் அவை பாதுகாப்புக்கான சான்றாக செயல்படுகின்றன. புற ஊதா விளக்கின் கீழ் இந்த சின்னங்கள் ஒளிரும் போது அவை கண்ணுக்கு தெரியாத அல்லது கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத நீலம், வெள்ளை மற்றும் சிவப்பு போன்ற வண்ணங்களை வெளிப்படுத்துகின்றன. ஸ்மார்ட் பிளாஸ்டிக்கை கருப்பு அல்லது வெள்ளை சட்டையின் முன் வைக்கும் போது அது வெவ்வேறு வண்ணங்களில் தோன்றும். இந்த நிறங்கள் பிளாஸ்டிக்கின் மேற்பரப்பு அல்லது மட்டுமல்லாமல் மூலக்கூறு மரத்தில் பொருளுடன் சேர்க்கப்பட்டுள்ளன. இதனால் போலியாக உருவாக்குவது மிகவும் கடினம் என புதிய தொழில்நுட்பங்களில் நிபுணத்துவம் பெற்ற டெல்பின் தெரிவித்துள்ளார். இது விரைவான மற்றும் எளிதான அடையாள சோதனைகளை அனுமதிக்கிறது. சட்ட அமலாக்க அதிகாரிகள் தங்களது சீருடையில் பிளாஸ்டிக்கை உயர்த்தி அது நிறம் மாறுகிறதா அல்லது நிலையான புற ஊதா விளக்கின் மூலம் ஒளிர செய்து அதன் நம்பகத்தன்மையை உடனடியாக சரிபார்க்கலாம். ஆய்வகத்தில் மூலக்கூறு மட்டத்தில் நிறம் சரியானதா என்பதனை சரிபார்க்க முடியும். அடையாள ஆவணங்கள் மட்டுமல்ல, முத்திரைகளின் அங்கீகாரத்தையும் எளிதாக இந்த ஸ்மார்ட் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாம்.